Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை, அது மாவு எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். இது பச்சரிசி மாவு ஊற வச்சு நல்லா கொஞ்சம் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வேக வச்சு எடுத்த மாவு இது. நல்லா கொழுக்கட்டைக்கு சூப்பராக இருக்கும், நல்லா செமையாக வரும் கொழுக்கட்டை. இப்போ கொழுக்கட்டைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பொருளை பார்க்கலாம். இது இப்போ ஒரு கப் மாவு எடுத்திருக்கோம். இப்போ இது முக்கால் கப்பு கடலப்பருப்பு, அரை கப்பு வெல்லம் பொரிச்சது, நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நுணுக்கிட்டோம். ஏலக்காய் பொடி, அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான தேங்காய். தேங்காய் அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு இதோட முக்கால் பக்கம் இருக்கும். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்யலாம், இதை வேக வச்சு பருப்பெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ கடலப்பருப்பு ஒரு விசில் விட்டால் போதும், ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இல்லைன்னா ஒரு மாதிரி க கசகசன்னு போயிடும். பொற பொறன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. அதனால் இதை ஒரு முக்கால் பங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு ஒரு விசில் தான் விட்டுருக்கோம். முக்கால் பாகம் தான் வெந்திருக்குது பாருங்கள், அப்படியே டைட்டாக இருக்குது பாருங்கள், முக்கால் பாகம் தான் வெந்திருக்கு. அப்போ தான் நம்ம அந்த பூர்ணம் செய்கிறப்ப நல்லா மென்று சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம அந்த கடலப்பருப்பை நுணுக்க தான் செய்யணும். அந்த நல்லா லைட்டாக ஒரு நு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வந்துடும், பொற பொறன்னு. இப்போ நுணுக்கிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம பூரணம் வதக்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தேங்காவை வதக்கிக்கலாம். தேங்காய் நல்லா வதக்கிட்டா கொழுக்கட்டை ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அதனால் தேங்காவை நல்லா வதக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். நல்லா உதிரி உதிரியாக இருக்கு பாருங்கள். இப்படி வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
போட்டோம். இப்போ கொஞ்சம் வெல்லத்தையும் அப்படியே நுணுக்கிக்கலாம். இந்த இப்போ வெல்லம் அது பண்ண போட்டாச்சு. இது நம்ம பருப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஏலக்காய். இப்போ நல்லா கெட்டியாகி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தான் நமக்கு சுடுது. இப்படி உருட்டி உருட்டி உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் பாக்கு இது பிரிஞ்சு வராது, கொழுக்கட்டைக்கு மேலே வராது. இப்படி கெட்டியாக இருந்தால் தான் அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இறக்கிடணும். ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு பங்கு மாவு போட போகிறோம். இப்போ ஒன்று, இதில் ஒன்றரை பங்கு ஊற்றினா போதும். கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. பத்தின சில மாவு வந்து அரிசி கொஞ்சம் தண்ணி அதிகமாக குடிக்கும். அப்போ கொஞ்சம் மாற்றி ஊற்றிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒன்றரை பங்கு போதும். பத்தலைன்னா கொஞ்சம் பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து மாவு நல்லா ஒட்டாமல் வரும். மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிட்டா கொஞ்சம் கட்டிப்படாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதனால் இப்படி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மாவை போடுவோம். பாருங்கள், அப்படியே நல்லா மாவு ரெடி ஆகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இதை கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சு இப்போ நல்லா மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இதை கொஞ்சம் நேரம் ஒரு மூ ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறம் இப்படி கொழுக்கட்டை செய்யலாம்னு பார்க்கலாம். நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் குட்டி குட்டியாக உங்களுக்கு தேவையான சைஸுக்கு தகுந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லேசாக அப்படி தட்டினீங்கனாலே மாவு நல்லா நம்ம வெந்த மாவு தானே, உங்களுக்கு நல்லா கரெக்டாக வந்துடும். வந்துடும். நல்லா இப்படி பூரணத்தையும் உருட்டி உருட்டி இப்படி வச்சுட்டிங்கன்னு வைங்க, அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இந்த எண்ணெய் கவரில் போட்டு ஈஸியாக தட்டிக்கலாம். இல்லைன்னா வெள்ளை துணி, காடா துணி, புது துணி எடுத்து ஈரமாக்கி அதை அதில் வச்சு கூட தட்டலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக இருக்கும். இதுனா கொஞ்சம் அப்படியே எடுத்து அப்படி அமுக்கிட்டிங்கன்னா கொழுக்கட்டை ரெடி. இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே டிசைன் பண்ணுறதுனாலும் பண்ணிடலாம். அச்சு தேவை கிடையாது. இப்படியே இதுலேயே இப்படி மடக்கி விட்டிங்கன்னா டிசைன் ஆயிரும். உங்களுக்கு இப்போ வேணுங்கிற டிசைன் வந்து நம்மளே போட்டுக்கலாம். இல்லை சும்மா கூட உங்களுக்கு அப்படியே நிப்பாட்டிக்கிட்டிங்கன்னா இருந்தாலும் பாருங்கள், நல்லா சூப்பராக அழகாக அச்சில் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சிட்டோம். இதை நம்ம எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா நல்லா இதாக வந்திருக்கு பாருங்கள். வேக மாவு வந்து ஓரளவுக்கு நம்ம வேக வச்சிட்டோம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இலையில தட்டி வச்சுக்கலாம். இப்போ நல்லா அடுக்கியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம மூடிடுவோம். இப்போ வெந்த புறாரு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா வேகட்டும். இப்போ கொழுக்கட்டை வெந்திருக்கும், இப்போ பார்க்கலாம். கொழுக்கட்டை பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு ஆயிருக்கு. கொழுக்கட்டை நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டு தான் எடுக்கணும்.
இப்போ இதை எடுத்து பிளேட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கொழுக்கட்டை சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்ம அச்சு போடலை, அச்சு இல்லாமல் கையிலே செஞ்சுருக்கலாம். நம்ம கையிலே டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம பூர்ணத்திலே ஒரு பிள்ளையார், அவருக்கு ஒரு பூ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.